أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. இந்த ஆயத்து ஒருவர் மௌத்தான பின்பு அவருடைய சொத்துக்களை வசியத்து செய்வது பற்றி உண்டான ஆயத்து. ஒருவர் மௌத்தாகும் பொழுது அவர் உள்ளூரிலோ வெளியூர்களிலோ வெளிநாட்டிலோ இருந்தால் அவர் தங்களுக்கு உடமையான அந்த பொருட்களை தங்களது பிள்ளைகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சொத்தினுடைய முறைகளை எவ்வாறு நீதமாக பங்கு வைக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்றான். இதுக்கு முன்னாடி சூரத்துல் பக்கரால அல்லாஹ் சொல்லியிருப்பான், நீங்கள் உங்களது சொத்துக்கள் முழுமையையும் நீங்கள் பொது காரியங்களுக்கு வசியத்து செஞ்சிடாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சஹாபி வந்து யார சொல்லலாம், நான் என் சொத்து மொத்தத்தையும் பைத்துல் மாலுக்கு கொடுக்குறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுக்கு பிள்ளைகள் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா யார சொல்ல பிள்ளைகள். உங்க பிள்ளைகளை உங்களது கண்ணுக்கு பின்னால் பிறரிடத்தில் கையேந்தக்கூடியவர்களாக விட்டுறாதீங்க. வசியத்து செய்யுங்க, நற்காரியங்களுக்கு செலவு செய்யுங்க. அதே நேரத்துல உங்களது பிள்ளைகளை பாருங்க. ஆனா இப்ப அது சூழ்நிலை மாறி போச்சு. முற்றிலும் நம்ம பிள்ளைங்களுக்காண்டி தான் சேர்க்கிறோம். நம்ம மற்றது கொடுக்கறதுலாம் ரொம்ப கம்மி. அது அப்படி ஆகி போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்து நாளின் பொழுது கஞ்சத்தனம் ரொம்ப மிகுதியாக அமையும்னு நேற்று அந்த ஹதீஸினுடைய தொடர்ல பார்த்தோம். இந்த இடத்துல அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, ஷஹாதத்து பைனிக்கும், உங்களுக்கு மத்தியில் ஒரு சாட்சியை உண்டாக்கி கொள்ளுங்கள். அதாவது மரண படுக்கையில ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, மரண படுக்கையில இருக்கிறாரு. அவர் மௌத்துக்கு முன்னாடி ஒரு வசியத்தை செய்யறாரு. அது எந்த வசியத்தானாலும் இருக்கட்டும், என்னை இந்த இடத்துல அடக்கம் பண்ணணும், என் சொத்துக்களை இந்த மூணுல ஒரு பகுதியை நான் இந்த மதரசாக்கோ இல்லை இந்த வந்து நற்காரியங்களுக்கோ பள்ளி வாசலுக்கோ கொடுக்குறேன், என்னுடைய சொத்துல மீதம் உண்டான பங்குகளை என் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறேன், இதுல இருந்து மொத்தமா பங்கு வச்சுக்கிறணும் அப்படிங்கிறார். இல்லைன்னா உயிரோடு இருக்கும் பொழுதே சரியத்துக்கு மாற்றமா சொத்தை பங்கு வச்சு கொடுத்துட்டாரு. உயிரோடு இருக்கும் பொழுது சொத்து பிரிக்க கூடாது அப்படிங்கிறதா இஸ்லாமிய சட்டம். ஆனா உயிரோடு இருக்கும் போதே பிரிச்சுட்டாங்க. அதுல சொல்றாரு, இப்ப உங்க எல்லாத்துக்கும் நான் செஞ்சுட்டேன், என் பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் நான் எதுவுமே செய்யல, அந்த பிள்ளைக்கு மட்டும் அந்த பேங்க்ல நான் ஒரு 10 லட்ச ரூபா வச்சிருக்கிறேன், இதை அப்படியே என் பிள்ளைகிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு தான் மரண நேரத்துல அவர் சொல்றாரு. இதுக்கு 2 பேரும் சாட்சியாக ஆகுறாங்க. அந்த சாட்சியை அவர் சரிவர நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒரு சாட்சியை அமைத்துக் கொள்ளுங்கள். இதா ஹலரா அஹதுக்குமுல் மௌத்து, ஒருவருக்கு மரணம் ஏற்படும் அந்த தருணத்தில் ஹீனல் வசியத்து தினானி, அவன் அந்த நேரத்துல 2 சாட்சிகள் அமைக்கணும். 2 சாட்சிகள். ஏன்னா ஒரு சாட்சி போதுமே, எதுக்கு ரெண்டு சாட்சி? ஏன்னா ரெண்டு பேரும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனா ஒரு ஆளா இருந்தா மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு காசு வாங்கிட்டு. அதனால இரண்டு சாட்சிகள் வேண்டும். தவா அதிலின் மின்கும், அதுல உங்கள்கிட்ட இருந்து அவர் நீதமானவரா இருக்கணும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஆகராணி மின் கைரிக்கும், அதாவது உங்கள பயணத்துல போறீங்க, இன் அன்தும் லரபுத்தும் ஃபில் அருளி, பூமியில பயணத்துல போறீங்க, வெளிநாட்டுல இருக்கிறீங்க, அப்ப அங்க நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்கிறாரு. அதாவது வெளிநாட்டுல வேலை பார்க்கிறவர் அங்க கோல்டு, அங்க சம்பாதிச்ச ரியால், கத்தார்ல உள்ள அந்த பணங்கள்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு, ஒரு விதமான தீனார் திருகங்களை. இப்போ இதை வீட்டுல கொண்டு வந்து சேர்க்கணும். அந்த நேரத்தில் உங்களுக்கு மரணம் ஏற்பட்டால், ஃபாசாபத்துக்கும் முசீபத்துல் மௌத், உங்களுக்கு மரணம் ஏற்பட்டால் அந்த நேரத்துல நீங்க முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட கூட நீங்க என்னத்தை ஒப்படைக்கலாம், காசு ஒப்படைக்கலாம். ஆனா ஏற்றமானது முஸ்லீம்கள்ட்ட ஒப்படைக்கிறது தான். எதனால எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான்னா, முஸ்லீம்கள்ல ஏமாத்துறவங்க கிடையாதுன்னு கேட்டா உண்டு, முஸ்லீம்களை ஃப்ராடுத்தனம் பண்றவங்க கிடையாதுன்னா ஃப்ராடுத்தனம் பண்றவங்க உண்டு, திருடுறவங்க உண்டு, விபச்சாரம் செய்யறவங்க உண்டு. ஆனா மற்றார்களை விட இங்க தொழுகையும் இந்த மற்ற வணக்க வழிபாடுகளும் மற்ற அந்த விடயங்களை விட கம்மி, அவங்கள விட கம்மி. ஏன்னா அவங்களுக்கு எந்த வரைமுறையும் கிடையாது. நமக்கு என்ன உண்டு, மறுமை உண்டு, அல்லாஹ் நம்மளை தண்டிப்பாங்கிற ஒரு பயம் உள்ளத்துல ஏதாவது ஒரு ஓரத்துலயாவது இருக்கும். அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு மர்மங்கிறதே கிடையாது. மறுமைன்னு ஒண்ணு உண்டு, நம்ம மூத்துக்கு முன்னாடி எழுப்பப்படுவோங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தா தானே இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாது, இந்த இவங்களுடைய சொத்தை சூறையாடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்பு இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் நம்பிக்கையாக நம்ப தகுந்தவர்களாக வைத்துக் கொள்வதற்கு மிகச் சிறந்தவர்கள் இஸ்லாமியர்களே. ஈமானால் உங்களுக்கு சகோதரர்கள் ஆனவர்கள் தான் யாருக்கு, உங்களது சொத்துக்கு மற்ற விஷயங்களுக்கு நம்ம பாதுகாவலரா வைக்கிறோம், மேனேஜரா வைக்கிறோம், ஏதோ ஒரு நம்ம தொழிலுக்கான ஒரு பொறுப்பாளரா வைக்கிறோம். நம்ம யாரை முன்னிலைப்படுத்தணும்னா நம்பத்தகுந்த அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட ஈமான்தாரியான ஒருத்தரை வைக்கணும். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களது சொத்து பங்கீடுகளா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி உண்டான கடன் சம்பந்தமான ஆயத்துகள் வந்துச்சு சூரத்துல் பக்கரால, அதுல ஃபுல்லாமே அல்லாஹ் சொல்றது ஈமான் யாரிடத்தில் இருக்கிறோ அவங்களை நீங்க பொறுப்பாளர்களாக ஆக்குங்க. ஏன்னா அவங்கள்ட்ட தக்குவா இருக்கும், அவங்க அல்லாஹ்வுக்கு பயப்படுவாங்க. அது அல்லாது அது எல்லை மீறி நடக்கிறது, நடக்கத்தான் செய்யும். ஆனால் அதை விட மாற்றார்களை விட நீங்கள் வைப்பதற்கு மிக தகுந்தவர்கள் இவர்கள். இந்த ஆயத்து இறங்குனதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு சஹாபி ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க பேரு ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். பயணத்துல போகும் பொழுது அவருடைய சொத்து பத்துக்கள், அவர் கொண்டு போன தளவாட பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. அப்போ ரெண்டு பேர்த்த அந்த நேரத்துல நஸ்ரானிகள் கிறிஸ்தவர்கள் ரெண்டு பேர்த்திட்ட பொறுப்பு ஒப்படைச்சாங்க. இந்த மாதிரி எனக்கு மௌத்து வரப்போது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, நான் மௌத்தாக போறேன், இந்த பொருட்களை எல்லாம் எங்க பிள்ளைங்கிட்ட ஒப்படைச்சிருங்க மதீனாவுக்கு போயிட்டு அப்படின்ட்டு. அந்த ரெண்டு பேர் யாருன்னா தமீமுத்தாரி அப்படின்னு ஒருத்தங்க. யாரு? தமீமுத்தாரி பத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேர். தமீமுத்தாரி யாருன்னா ரொம்ப பிரபல்யமான சஹாபி, தஜ்ஜால பார்த்த சஹாபி. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க தமீமுத்தாரி. இந்த உலகத்துல சஹாபாக்கள்ல இந்த சஹாபி புகாரில ரொம்ப சஹியான ஹதீஸ். அந்த சஹாபி மட்டும்தான் தஜ்ஜாலை பார்த்ததாக வருது. அவங்க பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. ஆனா இந்த சம்பவம் நடக்கும்போது அவங்க நஸ்ரானியா கிறிஸ்தவரா இருக்கிறாங்க. அந்த தமீமுத்தாரி அப்படிங்கிறவங்களும் அவங்களும் பழைய காலத்துல தவறுகள் செஞ்சிருப்பாங்கல்ல. தமீமுத்தாரிங்கிறவங்களும் பத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நஸ்ரானிகளும் திரும்ப ஊருக்கு வந்து அவங்களுடைய பிள்ளைகள்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அந்தந்த பொருட்கள் வீட்டுல அவங்க அம்மா அவங்க குடும்பத்தவங்க எல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க, ஒரு பொருளை காணும். என்னன்னா வெள்ளி பாத்திரம் ஒன்று, அது மேல தங்கத்தினுடைய குவளைகள் உண்டான ஒரு வெள்ளி பாத்திரம், அதை காணும். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வழக்கு வருது, யார சொல்லலாம் இந்த மாதிரி இப்படி இருக்குது, வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த நேரத்துல இவங்க யாரு, இந்த இறந்து போனவருடைய இந்த பிள்ளைகள் மக்காவுக்கு போறாங்க. ஹஜ்ஜினுடைய நேரங்கள்ல எல்லா பிசினஸ் பண்றதுக்கு மக்காவுக்கு தான் போவாங்க. உதாரணத்துக்கு வியாழக்கிழமை சந்தைன்னு வந்துச்சுன்னா நம்ம ஊருக்கு எல்லா அன்றாட பக்கத்துல உள்ள கிராமங்கள் மற்ற ஊர்கள்ல இருந்து எப்படி சந்தைக்கு வந்து கடை போடுறாங்க, அதே மாதிரி ஹஜ்ஜினுடைய அந்த நேரங்கள் வந்தா சுத்தி உள்ள எல்லா ஏரியாக்கள்ல உள்ளவங்க வெளியூர்கள்ல இருந்து வந்து மக்கால கடை போடுவாங்க, விற்பனை செய்வாங்க பொருட்களை, தங்களுடைய ஊர்ல உள்ள பொருட்களை. அப்போ விற்பனை செய்ய வரும் பொழுது இவங்க உருவாக்குன அந்த வெள்ளி அந்த பாத்திரம், அந்த மேல அந்த தங்கத்தினுடைய அந்த குவளை எங்க இருக்குன்னா ஒருத்தர் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். உடனே இவங்க போய் அந்த பிள்ளைங்க பார்த்து, இது யாருக்குள்ளது, உங்களுக்கு யார் இதை வித்தா, யார் யாருன்னு விசாரிக்கும் பொழுது இந்த மாதிரி நஸ்ரானிகள் ரெண்டு பேர், தமீமுத்தாரி இன்னொன்னு பத்தா என்று சொல்லக்கூடிய அவங்க பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க மதீனால, நாங்க எடுக்கல, நாங்க கரெக்டா கொடுத்துட்டோம். உடனே விசாரணை வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அப்பந்தான் இந்த ஆயத்து இறங்குது, நீங்கள் மரண நேரத்தில் வசியத்து செய்யக்கூடியவர்களில் முதன்மையானவர்களாக நீங்கள் முஸ்லிம்கள் ஆக்கிக்கோங்க, ஈமான்தாரிகள் ஆக்கிக்கோங்க. அது அல்லாத வேற வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்துலதான் நீங்கள் முஸ்லீம் அல்லாதவர்களை தேடி. ஃப்ரெண்டுங்க அவன் ஏதோ ஃப்ரெண்டு தான், ஆனா ஏதோ ஒரு தருணத்தில் நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் ஈமான் இல்லாத பட்சத்தில் அவர் எதற்கு சாய்வதற்கு வாய்ப்புண்டு, உங்களை உங்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கு வாய்ப்புண்டு. இதே மாதிரி நிறைய விடயங்கள் நடந்தது. ஏன் தாம் பெத்த பிள்ளைங்களே அதுக்கு மாற்றமா நடந்த நிகழ்வுகள் எல்லாம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தந்தை பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டார். பாம்பு கடிச்சு இறந்து போனதுல இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை, ஒரு மாதம் 2 மாதங்கள் இருக்கும் இந்த நிகழ்வு நடந்தது. 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. இதான் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸ்காரங்க. என்னன்னா பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாங்க. பாம்பு கடிக்கிறதுங்கிறது ஒரு இயற்கை நிகழ்வு. அதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் விஷம் ஏறிடுச்சுன்னா ரிப்போர்ட் வரும். உடனே அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா அவங்க பசங்க கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. அதுல கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. எதுக்குன்னா இன்சூரன்ஸ் அவ்வளோ அப்ளை பண்ணியிருக்காங்க. தன் தந்தை மேல 3 கோடி ரூபா அளவுக்கு எது எதெல்லாம் காஸ்ட்லியான ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குதோ எல்லா விதமான இன்சூரன்ஸும் அப்ளை பண்ணி வச்சிருக்காங்க. அப்ளை பண்ணது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த இன்சூரன்ஸுக்காரங்க மாத்தி கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இவ்வளோ இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறாங்க, ஆனா இது எல்லாமே அவர் மூத்தாகிறதுக்கு ஒரு 3 மாசம் 2, 4, 5 மாசத்துக்கு முன்னாடிதான் புதுசா நிறைய இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. என்னன்னு தெரியல, அதுவும் காஸ்ட்லியான இன்சூரன்ஸா எடுத்திருக்காங்க. நீங்க என்னன்னு பாருங்க, எங்களுக்கு இந்த மரணத்தை கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன்னு சொல்லிட்டாங்க. இவங்களுடைய நடவடிக்கையிலையும் கொஞ்சம் ஓவரா ஆக்டிங் இருந்தோன்னா என்னென்ன போலீஸ்காரங்க விசாரிச்சு பார்த்ததுல ஒரு 6 பேர் கொண்ட தனிப்படையை அமைச்சு விசாரிக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆகுது. அவங்களுடைய கால் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அவங்க யார்ட்டெல்லாம் ஃபோன் பேசி, ரெண்டு பசங்க யார்ட்டெல்லாம் ஃபோன் பேசியிருக்காங்க எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. அடுத்து ரொம்ப நாள் தீவிர விசாரணை நடக்குது. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இங்க வாப்பாவை பாம்பு கடிச்சிருச்சு, பாம்பை கடிக்க வச்சிருக்காங்க. ஒரு பாம்பாட்டிகிட்ட போய் நல்ல விஷமுண்டான ஒரு பாம்பை வாங்கி முதல் தடவை கடிக்க வச்சிருக்காங்க. யாரு? பெத்த பிள்ளைங்க. கடிச்சு அவர் இறக்கல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சரியாகி வந்துட்டாரு. ரெண்டாவது தடவை அதை விட நல்ல விஷமுள்ள பாம்பு வேணும்னு சொல்லிட்டு கட்டுவிரியான் பாம்பை வாங்கிட்டு வந்து தான் தந்தையை கடிக்க வச்சு ரூம்ல வச்சு யாருக்கும் தெரியாம நல்லா முதல் தடவை காலில் கடிக்க வச்சாங்க, இப்போ கழுத்துல கடிக்க வச்சிருக்காங்க தூக்கத்துல. அப்படி போட்டு கழுத்துல கடிச்சா என்ன விஷம் முழுக்க போயிருச்சு. அவரால் சொல்லாம அவர் இறந்து போயிட்டார். ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகும்போதே இறந்துட்டார். இப்போ நாடகம் ஆடுறாங்க. சொத்துங்கிறத தாண்டி இவங்களுக்கு நிறைய கடன், அந்த இன்சூரன்ஸ் பணம் தனக்கு கிடைக்கணும்ட்டு தங்களது தந்தையவே கொண்ட நிகழ்வு. யோசிச்சு பார்க்க முடியுதா நம்மளால? என்னடா அது, நமக்கு காசு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நீங்க எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் சாட்சிகளை உண்டாக்கிக்கோங்க. அது எப்ப மாறும்னு தெரியாது. தந்தை எப்படி வளர்த்திருப்பாரு, என்னென்ன செயல்களை அந்த பிள்ளைங்களுக்காண்டி செஞ்சு கொடுத்திருப்பாரு. தனக்கு ஒரு தேவை என்று வரும் பொழுது, அதனாலதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட தன் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, உன்னுடைய நேமத்தை யார்ட்டையும் சொல்லாத, உன்கிட்ட என்னென்ன இருக்குது, உன்னுடைய நிலைமைகள் என்ன, உன் சோர்ஸ் என்ன, நீ சொல்வது ஒரு நேரம் உனக்கு ஹைராகவும் அமையும், அதே நேரத்துல நீ சொல்லாமல் இருக்கிறது உனக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதன் மூலியமா உனக்கு பல தீங்குகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று சொல்றாங்க. இந்த இடத்துல அல்லாஹ் மீனா சொல்றது, நீங்கள் அந்த விஷயத்தில் சாட்சிகளை உண்டாக்கிக்கோங்க. அவ்வாறு தாபிசூனஹா மின்பாதி சலாத்தி, அந்த ரெண்டு பேரும் ஏமாத்துறதா தெரிஞ்சிருச்சுன்னா யுகுசிமானி பில்லா, அவங்கள்ட்ட நீங்க சத்தியம் வாங்கணும். எப்ப சத்தியம் வாங்கணும்? தொழுகைக்கு அப்புறம்.
அதாவது ஒரு விசாரிக்கக்கூடிய முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது நாட்டாம பண்றது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இஸ்லாத்தின் பிரகாரம் ஒரு சட்டத்தை விசாரிக்கிறது எப்படி விசாரிக்கணும்னா, தொழுகை முடிந்த பின்பு. எப்படி? தொழுகை முடிந்த பின்பு மக்கள் எல்லோரையும் அமரச் சொல்லி, இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கு, இந்த வழக்கு விசாரிக்கப்படுது, எல்லாரும் உட்காருங்க. ஆனா இப்ப அப்படி நடக்காது. குற்றியில எல்லாம் கப்சுப்புன்னு மூடி நாலு செவத்துக்குள்ள வந்து இது நடக்கக்கூடிய நடைமுறை, அது சொல்லித்தான் ஆகணும். ஆனா எப்படி விசாரணை நடக்கணும்னா, சபையில பள்ளிவாசலுக்குன்னு ஒரு வழக்கு, சபையில இந்த மாதிரி வழக்கு வந்திருக்கு, தலாக்கு விஷயங்கள் வேற, சொத்து பிரச்சனைகள், மற்ற நிகழ்வுகள், மற்ற கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரும் பொழுது சபையில பள்ளிவாசல்ல தொழுகை அல்லாஹ் பதிவு செய்யறான் குர்ஆன்ல. ஃபயுக்ஸிமானி மின் பஅதி ஸலாத்தி, தொழுகைக்கு பின்னால் ஃபயுக்ஸிமானி பில்லா, அவர்கிட்ட நீங்க சத்தியம் வாங்கணும் அல்லாஹ்வின் மீது. இனிர் தபுத்தும், அவங்க சத்தியம் செய்யணும். இனிர் தபுத்தும் லா நஷ்தரி பிஹி சமனா, நான் அற்ப காசுகளுக்கு இந்த சாட்சியை விற்க மாட்டேன். வலவுக்கான தா குர்பா, அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு வலா நக்தும் ஷஹாதத்தல்லா, நாங்கள் சொல்லக்கூடிய இந்த சாட்சியை நாங்கள் மறைத்தோம் என்றால் இன்னா இதல்ல மினல் ஆசிமீன், நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்களில் இருப்போம்னு அவர் சத்தியம் செய்யணும். இவ்வாறு எதிர்த்தரப்பும் சத்தியம் செய்யணும். இவ்வாறு சத்தியம் செய்தல் தான் முறையானது. இந்த வகையில தான் குற்றம் விசாரிக்கப்படணும் அப்படிங்கிறதுனுடைய ஆயத்தினுடைய தொடர்ச்சிகளை அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல சொல்றான். இதற்கு அடுத்தடுத்தான ஆயத்துக்களை அல்லாஹ் சொல்றது, நீங்கள் இவ்வாறு நீங்கள் முஸ்லிம்களை உங்களுக்கு சாட்சிகளாக ஆக்கிக் கொள்வதுதான் உங்களுக்கு மிகவும் ஏற்றமானது. வத்தகுல்லா, அல்லாஹ் பயந்துக்கோங்க. வஸ்மஉ, அவன் சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை காது தாழ்த்தி கேட்டு அதை செயல்படுத்துங்கள். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஃபாசிகீன்களை, பாவிகளை அல்லாஹு தாலா நேர்வழியில் நடத்துவது கிடையாது என்பதாக அல்லாஹு தாலா இந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சியை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை பெற்றிருக்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.